புதியம்புத்தூர் காவலர்கள் பந்தயத்தை துவக்கி வைப்பார்கள். ஆனா நம்ம வாட்டி கொஞ்சம் ரெடியாக இருக்கும். போடுமுல போட்டு வண்டி மூவ் பண்ணுங்க. மாடு விட்டாச்சு, போடுமுல போடுமுல, மாடு விட்டாச்சுல, போடுமுல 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 போடும். முதலாவதாக மாது ராமச்சந்திராவும் துப்பாக்கி விட்டு போவாங்க. இன்னும் மாடு போட்டுவிட்டாங்க, இன்னும் கோயா மாடு போட்டுவிட்டாங்க, இன்னும்
மெதுவா, கொஞ்சம் மெதுவா மெதுவா ஐயா.
போடுமுல போடுமுல. முதலாவதாக மாது ராமச்சந்திராவும் துப்பாக்கிப்பட்டி, இரண்டாவதாக ஸ்ரீ மாரியப்பன் கர்ப்பசாமி ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேருக்கு திருச்சாபுரம் தம்புராட்டி அம்மன் திரு பங்களா வல்லநாடு, மூன்றாவதாக எஸ் எம் வள்ளி வர்த்தகப்பட்டு. ஸ்லோ பண்ணும் ஸ்லோ பண்ணுங்க. மைக் வண்டிக்கு முன்ன போற பைக்கு ஏற்று வர வண்டிகளை நிப்பாட்டுங்க. கமிட்டிக்காரங்க அவங்க கதவை பாருங்களேன். தற்சமயம் முதலாவதாக மாது ராமச்சந்திரன் துப்பாக்கிப்பட்டி, இரண்டாவதாக R S Sureshkumar R S Sureshkumar Iyengar bakery K Thiruchapuram. Bus இருக்கு, ஓட்டாளி வந்து பஸ் இருக்கு, பஸ் இருக்கு, பலவனுக்கு பஸ் இருக்கு, ஏழு இருக்கு, ஏழு இருக்கு. அடுத்தடுத்து ஓட்டாளி ஓட்டாளி வந்துட்டு செல்வா கயிறு பத்திரம் கயிறு பத்திரம் கயிறு பத்திரம். தற்சமயம் முதலாவது மாது ராமச்சந்திராபுரம் துப்பாக்கிப்பட்டி, இரண்டாவது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே திருச்சாபுரம் தம்பிராட்டி அம்மன் பங்களா வல்லநாடு, மூன்றாவது எஸ் எம் வள்ளி வர்த்தகப்பட்டி.
மெதுவா மெதுவா மெதுவா
அட்வான்ஸ் ஓட்டிங்க, அட்வான்ஸ் ஓட்டிங்க, அட்வான்ஸ் ஓட்டிங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மாநில ராமச்சந்திராபுரம் துப்பாக்கி பட்டியா, ஆர் எஸ் சுரேஷ்குமார் பந்தனா வல்லநாடு ஐயங்கார் பேக்கரியா, மூன்றாவது எஸ் எம் வள்ளி வர்த்தகரெட்டி பட்டியா, நான்காவதாக அதான் பைக் அட்வான்ஸ் வாங்கினேன்.
ஓட்டிக்கோ.
தற்சமயம் முதலாவது ஏ தம்பி அட்வான்ஸ் ஓட்டிங்க. செல்வம் செல்வம் பின்னாடி ஏத்திக்க மாடு சைட்ல வரும்போது யாரும் சொல்லிக்கோ, அது யாரா இருந்தாலும் சரி, மாடு சைட்ல வரும்போது ஏறிக்கோ தம்பி. சொல்லுவோம் உன் பின்னாடி சொல்லிக்க, மாடு சைட்ல வரும்போது ஏறிக்கோ சொல்லு சரியா? ஆ சரி சரி, போட்டு போட கொஞ்சம் போட்டு போட இழுத்து போட்டு போட போட்டு போட போட்டு போட. தற்சமயம் முதலாவதாக மாடு ராமச்சந்திராபுரம் துப்பாக்கிப்பட்டி இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக R S Sureshkumar Iyengar bakery Eesan Vallanadu bakery இணைந்து இரண்டாவது, மூன்றாவது எஸ் எம் வள்ளி வர்த்தக ரெட்டிப்பட்டி.
நீண்ட நெடிய போராட்டத்துக்கு பின் முதலாவதாக R S Suresh Sri Maliyappara Karuppasamy R S Sureshkumar Iyengar bakery K Thuraichapuram Eesan Vallanadu இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக மாதேஷ் ராமச்சந்திராபுரம் துப்பாக்கிப்பட்டி இரண்டாவதாக, மூன்றாவது எஸ் எம் வள்ளி வர்க்கரெட்டிப்பட்டி. டைட்டில் ஆடலாம். போடாட அவங்க பைக் முன்ன வாங்க, முன்ன வாங்க, முன்ன வாங்க. வா வா வா, போட்டு வா. உடையாரு உடையாரு பத்து ரூபா மூணு தருமாடா. உடையார் உடையார் பத்து ரூபா மூணு தருமாடா. தற்சமயம் முதலாவதாக R S Suresh Sri Maliyappara Karuppasamy R S Sureshkumar Iyengar bakery Eesan Vallanadu பங்களா இணைந்து முதலாவதாக, இரண்டாவது மாதேஷ் துப்பாக்கிப்பட்டி ராமச்சந்திராபுரம், மூன்றாவது எஸ் எம் வள்ளி வர்த்தக ரெட்டிப்பட்டி. வளைவு வளைவு ஓட்டாளி வந்து வளைவு. முதலாவதாக Sri Maligappara Karuppasamy R S Sureshkumar Iyengar bakery Eesan Vallanadu முதலாவதாக, இரண்டாவதாக மாதேஷ் ராமச்சந்திராபுரம் துப்பாக்கிப்பட்டி இணைந்து இரண்டாவதாக, மூன்றாவது எஸ் எம் வள்ளி வர்த்தக ரெட்டிப்பட்டி, நான்காவதாக செந்தட்டை மடத்து சிவஞானமூர்த்தி வள்ளிமலை கலைச்செல்வி ஏசு கவிஸ்ரீமுத்ரா சொக்கலிங்கபுரம். அண்ணா கொஞ்சம் மெல்ல போட்டும்னா, அண்ணா மெல்ல போட்டோம்னா பைக் வந்து மெல்ல போட்டோம்னா பைக் வந்து மெல்ல போட்டு மாடு ரொம்ப தள்ளி இருங்க. தற்சமயம் முதலாவதாக Sri Maliyappara Karuppasamy R S Sureshkumar Iyengar bakery Eesan Bangala Vallanadu முதலாவதாக, இரண்டாவதாக மாதேஷ் ராமச்சந்திராபுரம் துப்பாக்கிப்பட்டி இரண்டாவதாக, மூன்றாவதாக எஸ் எம் வள்ளி வர்த்தக ரெட்டிப்பட்டி, நான்காவதாக செந்தட்டை ஏனாத்திர மடத்து சிவஞானமூர்த்தி வள்ளியமலை கலைச்செல்லு ஏஎஸ்பி பிரஸ் கவிஸ்ரீ மித்ரா பேங்க் சொக்கலிங்கபுரம். அப்படியே போட்டுக்கணும், அப்படியே போட்டு அப்படியே போட்டு. ஆனா பைக்கு கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க, பைக்கு அட்வான்ஸ் வாங்க, அட்வான்ஸ் வாங்க.
போட்டும்ல போட்டும்ல. முதலிடத்தை பிடிப்பதற்கு மாசானமா செல்வமா மாரி ராஜாவா காசியா முத்துராமா உடையாரா? ஆமா போட்டும் போட்டும் அப்படியே போட்டோம். முன்ன வாங்கினேன் முன்ன வாங்கினேன் வரட்டும். செல்வமா மாசானமா? செல்வமா புதியமுத்தூர் செல்வமா பாடவனந்தல் மாசானமா? புதியமுத்தூர் செல்வமா பாடவனந்தல் மாசானமா? முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வருஷ கட்டவே இல்லை. புதியமுத்தூர் செல்வம் மாசா. ஏ ரெண்டு மணி நேரம் ஏறிக்கா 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 ரெண்டு மணி நேரம் ஏறிக்கா. பஞ்சாயத்து வச்சாங்க மாடு சைட்ல வரும்போது இறங்காத இறங்காத. நடைபெற்று கொண்டிருக்கும் தூத்துக்குடி மாவட்டம் புதியமுத்தூர் ஓட்டப்படாத வட்டம் புதியமுத்தூர் கிராமத்தில் ஒன்பது சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சுந்தர விநாயகர் திருக்கோயில், அருள்மிகு திரிபுத்திர திரிபுர சுந்தரியம்மன் திருக்கோயில், அருள்மிகு வடக்காச்செல்லியம்மன் திருக்கோயில், அருள்மிகு ஊர்காவல் அருள்மிகு ஸ்ரீ ஐயப்ப சுவாமி திருக்கோயில் தரப்பட்டிருக்கும் பூஞ்சிட்டு வாட்ட வேண்டிய பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து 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 ஜோடி காளைகளில் தற்சமயம் முதலாவதாக ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி திரு ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி ஈசான் பங்களா வல்லநாடு இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக மாதேஷ் ராமச்சந்திரன் துப்பாக்கி போட்டு இரண்டாவதாக, மூன்றாவதாக செந்தட்டி விநாயகர் மடுத்து செய்யாமத்து வள்ளிமலை கலைச்செல்வி ஏசி பிரதர்ஸ் மூன்றாவதாக, நான்காவதாக எஸ் எம் வள்ளி வந்தேரெட்டி பட்டி.
ஆ சுற்றிரு சுற்றிரு. அப்போ மொத மாட்டை விட்டுரு, மொத மாட்டை மட்டும் விட்டுறியா?
பச்சை கொடி சுத்தி விட்டு மாடு நிப்பாட்டுங்கய்யா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ஸ்ரீ மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery
ஆ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. ஏய் இங்கிட்டு ஒதுங்காதயா. சரி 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 சரி, டக்குன்னு ஒதுங்கிக்கோ. கட்டடி கட்டடி, மாடு பின்னாடி வருது, நம்ம பின்னாடி.
தம்பராட்டி போட்டுமே போட்டுமே போட்டுமே. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ஸ்ரீ மாளிகைப்பாறை. ஏறிக்கா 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 வாங்க பின்னாடி ஏத்திக்கா. போட்டு நம்மளி போட்டுமே போட்டு ஏத்தி மாறுவது ஒழிக்க ஏத்தி மாறுவது. ஏ காசியெல்லாம் மாட்டை சேர்த்துக்கோ. ஏத்தி மாறுவது.
ஏறு ஏறு முருகன், ஏறுங்க ஏறுங்க. ஸ்லோ ஸ்லோ அப்படியே போட்டு ஸ்லோண்ணே
ம்
ஸ்லோண்ணே அப்படியே வச்சுக்கோங்க. நீண்ட வெளியே போராட்டத்தின் பின்பு முதலாவதாக செந்தட்டி ஐயனாதுரை மடத்து சிவஞானமூர்த்தி வள்ளியம்மாள் நினைவாக கலைச்செல்வி ஏசுரு கவிஸ்ரீ மித்ரா பேங்க் சொக்கலிங்காபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
தம்பி பைக்கு வாப்பா தம்பி, நீ வாங்க, உங்களுக்கு தெரியாதா? பாரந்த மாசானமா சீவலப்பேரி காசியா, பாரந்த மாசா சீவலப்பேரி காசியா. போட்டுமுல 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 போட்டுமுல. அருமையான ஓட்டு, ரெண்டு மாட்டு வண்டியில உட்காந்துக்கோ. இறங்காத இறங்காத, அருமையான ஓட்டு. ஓட்டாடி சிரமம், ஓட்டாடி சிரமம். காசியா மாசானமா, மாசானமா காசியா. அப்படியே அப்படியே போட்டுமா, அப்படியே போட்டு கொடியிலிருந்து வச்சு வைக்கவே இல்லை. சொக்கலிங்கபுரமா கே துரைச்சாபுரமா. மீண்டும் முதலாவதாக செந்தட்டி ஐயனாதுரை மடத்து சிவஞானம் வள்ளியமலை கலைச்செல்வி கவிஸ்ரீ முத்தா.
ஆ ம் ஓட்டிக்கோ.
ஏறிக்க ஏறிக்க, மாடு சைட்ல வரும்போது இறங்க ஏறிக்க, அந்த இடத்துல ஓட்டிக்க ஏறிக்க.
முன்னாடி ஓட்டுறாங்களா? ஓட்டிக்கோ
முதலிடத்தை பிடிப்பது கடுமையான ஓட்டு, கடுமையான ஓட்டு. சிவஞானபுரமா கே துரைச்சாபுரமா, சிவஞானபுரமா கே துரைச்சா. கொடியிலிருந்து வச்சே ஓட்டல. பாடுங்கள் மாசானமா சேலப்பெரி காசியா, மாசானமா காசியா. மீண்டும் முதலாவதாக செந்தட்டி ஐயனாதுரை மடத்து சிவஞானமூர்த்தி வள்ளியமனை கலைச்செல்வி ஏசு கவிஸ்ரீ மித்ரா பேங்க் சொக்கலிங்க ஸ்ரீ வாலியப்பாறை கருப்பசாமி ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி சிவபார்வதி பங்களா வல்லநாடு.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. முன்னாடி வச்சுக்கோ
மூன்றாவதாக தம்பி எல்லாம் வீடு வர அந்த மூணு வாரில் எந்த மாடு கேட்டு வரேன்.
கணவத்தேவர் மூலக்கரை மூலக்கரை மூலக்கரை.
மாடு மாடு ஓட்டுறாங்க வா. மல்லி வந்து ரெட்டி பட்டி.
ஓட்டிக்கோ.
ஆமா, தயவு செய்து மாடு ஒண்ணு போல ஜாயின் வரும்போது எந்த கே திரச்சாபுரம் சிவபார்வதி வங்களா வல்லநாடு இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக கனகத்தேவர் நிலையாக அருணாச்சல ஸ்ரீ மூலக்கரை. நான்காவது எஸ் எம் வள்ளி வர்த்தரெட்டி பட்டி. ஓட்டிக்க ஓட்டிக்க. நான் பைக் கொஞ்சம் முன்ன வந்துருங்க, பைக் முன்ன வந்துருங்க. ரெட்டி பட்டி ஓட்டிக்க ஓட்டிக்க வரவு ஓட்டுங்க. தபாசு காசியா பாக்காதமா, காசியா பாக்காத. கொடியில இருந்து வச்சு பார்க்காத ஓட்டு, கொடியில இருந்து வச்சே பார்க்கணும். செந்தட்டை பேங்க் சொக்கலிங்காபுரம் முதலாவதாக, இரண்டாவதாக R S Sureshkumar Iyengar bakery. ஏறிக்கா ஏறிக்கா செய்யானமுத்திர சொக்கலிங்க தம்பி ஏறிக்கா, ஏ முருகா ஏறிக்கா. இரண்டாவதாக R S Sureshkumar Iyengar bakery இரண்டாவதாக, மூன்றாவதாக ஸ்ரீ கணபதி ஸ்ரீ மூலக்கரை, நான்காவதாக எஸ் எம் வள்ளி வருத்தரெட்டிப்பட்டி.
எல்லாம் வந்துருச்சா?
கோடியிலிருந்து வச்சியே பார்க்கல, வச்சு பார்க்காத ஓட்டு. பின்னாடி பின்னாடி வச்சு பார்க்காத ஓட்டு. சரவணா சரவணா ஏறிக்க, சரவணா ஏறிக்க, மாடு சைட்ல ஏறிக்க சரவணா. கவனமா மாட்டுக்க, மாடு சைட்ல வரும்போது இறங்காது, யாரா இருந்தாலும் சரிதான். தற்சமய எல்கை நோக்கி முதலாவதாக செந்தட்டி ஐயநாதனை மடத்து சிவஞானமூர்த்தி வள்ளியமலை கலைச்செல்வி ஏ கவிஸ்ரீ முத்ரா சொக்கலிங்காபுரம், இரண்டாவது ஸ்ரீ மாளிகைப்பாறை கர்ப்பசாமி R S Sureshkumar Iyengar bakery Tamil Nadu இணைந்து இரண்டாவதாக. ஏறிக்க வெட்டர் ஏறிக்க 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 ஏறி ஏற ஏறி சைட்ல வரும்போது ஏறிக்க, மாடு பிரிக்கும் போது ஏறிக்க, யாரா இருந்தாலும் சரிதான். ஏன்னா முன்ன முறை பைக்கு ஒதுக்குவாங்க. மூன்றாவதாக கனவு தேவர் கனவு தேவர் அருணாச்சல தேவர் மூன்றாவதாக, நான்காவதாக எஸ் எம் வள்ளி வர்த்தகரெட்டி பற்றி கவிஸ்ரீ முத்ரா பேங்க் சொக்கலிங்காபுரம் நான்காவதாக. எல்லைக்கு முன்னாடி யாரும் பிடிக்காத, மாட்டை பிடிக்காத அறிவுப்படுங்க. முதலாவது செந்தட்டி ஐயாத்திர மடத்து சிவஞான மூர்த்தி வள்ளியம்மா நினைவாக கலைச்செல்வி ஏஜி முதல் பரிசினை தட்டி சென்றது. அருமையான ஓட்டு, கொடியிலிருந்து வச்சே பார்க்காத ஓட்டு.
ஓட்டிக்க ஓட்டிக்க, போதும் போதும் போதும், பாட்டிக்க.
முதல் பரிசினை தட்டி சென்றது சென்று. சரி சரி. இரண்டாவது மூலக்கார மூணாவது மூலக்கார, நாலாவது வர்த்தக ரெட்டி பற்றி, அஞ்சாவது மூலக்கார மூலக்கார வர்த்தக ரெட்டி.